தித்திக்கட்டும் இத்தமிழர் திருநாள் தி சென்னை சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும். மனம் கவரும் ஆடைகளுடன் இப்பொங்கலில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய Pongal நல்வாழ்த்துக்கள்.
அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ரூபாய் ஆயிரம் ரொக்கத்துடன் Pongal தொகுப்பு வழங்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இதுவரை அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு மட்டுமே வழங்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் Pongal பரிசு வழங்கப்படும் என்று திருத்தி அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த Pongal பரிசு தொகுப்பில் ரூபாய் ஆயிரம் ரொக்கத்துடன் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு, திராட்சை, முந்திரி, ஏலக்காய் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். Pongal பண்டிகையை அனைத்து தரப்பு மக்களும் கொண்டாட ஏதுவாக தமிழக அரசு சார்பில் அரிசி, சர்க்கரை, கரும்பு ஆகியவற்றுடன் ரூபாய் ஆயிரம் ரொக்கம் அடங்கிய Pongal பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு பொங்கலுக்கு அரிசி அட்டைதாரர்களுக்கு தலா ஒரு கிலோ பச்சரிசி, சர்க்கரை, முழு கரும்பு மற்றும் ரூபாய் ஆயிரம் ரொக்கம் வழங்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருந்தார். Pongal ஜனவரி பதினைந்தாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இந்நிலையில் இரண்டு கோடிக்கும் மேற்பட்ட அரிசி அட்டைதாரர்களுக்கு முன்னதாகவே ரேஷன் கடைகளில் ரூபாய் ஆயிரம் மற்றும் Pongal பரிசு தொகுப்பை வழங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. மேலும் Pongal தொகுப்புடன் இலவச வேஷ்டி சேலையும் வழங்கப்பட உள்ளது. இந்த நிலையில் Pongal பரிசு தொகுப்பு பெறும் பயனாளர்களுக்கு வீடு வீடாக சென்று டோக்கன் விநியோகம் செய்யும் பணியை ரேஷன் கடை ஊழியர்கள் தொடங்கினர். வரும் பத்தாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை அனைத்து ரேஷன் கடைகளிலும் Pongal பரிசு தொகுப்பு வழங்கப்பட உள்ளது. விடுபட்டவர்கள் பதினான்காம் தேதி என்றும் Pongal பரிசு தொகுப்பை பெறலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மாநில அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், பொதுத்துறை பணியாளர்கள், சர்க்கரை அட்டைதாரர்கள், எந்த பொருளும் பெறாத அட்டைதாரர்களுக்கு Pongal பரிசு தொகுப்பு கிடைக்காது என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அந்த அறிவிப்பு தற்போது திருத்தி அமைக்கப்பட்டுள்ளது.
தித்திக்கட்டும் இத்தமிழர் திருநாள் தி சென்னை சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும். மனம் கவரும் ஆடைகளுடன் இப்பொங்கலில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய Pongal நல்வாழ்த்துக்கள்.